Hi friends, welcome to social team Padhu channel. நான் ஒரு கதை சொல்கிறேன். அந்த கதையோட HERO யாருன்னு கண்டுபிடிங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்ருக்கேன். 1939வது வருஷம் செகண்ட் வேர்ல்டு வார் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. திடீர்னு புளியங்கொட்டைக்கு டிமாண்ட் வந்துருச்சு. அப்போ நான் புளியங்கொட்டைலாம் கலெக்ட் பண்ணி கொண்டு போய் என்ன பண்ணுறேன்னா, எங்கள் மசூதி தெருவில் இருக்கக்கூடிய மளிகை கடையில் போடுறேன். எனக்கு ஒரு அணா கிடச்சிது. அதான் என்னோடய ஃபஸ்ட்டு சம்பாத்தியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேச நாடுகளில் இந்தியா சேர வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. அப்போ என்னாச்சுன்னா, ரயில்வே ஸ்டேஷனில் நம்ம ராமேஸ்வரத்தில் நிப்பாட்டுறதை, ரயிலை நிப்பாட்டுறதை நிறுத்தி வச்சுட்டாங்க. தனுஷ்கோடி வரைக்கும் அது அப்படியே போகும். அப்போ அந்த பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, தினமலர் பேப்பர் தூக்கி தூக்கி போடுவாங்க. அதை பிடிக்கிறதுக்கு வந்து சம்சுதீனுக்கு நான் தேவைப்பட்டேன். ஸோ நான் போயிட்டு ஹெல்ப் பண்ணி எனக்கு அந்த மாதிரி கொடுக்கும்போது ஒரு நாளைக்கு என்னோடய சம்பளம் வந்து 50 ரூபா. அப்படி நான் சம்பாதிச்ச முதல் சம்பாத்தியம் 50 ரூபா. நான் யாருன்னு கண்டுபிடிங்க, கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது பாலக்கீரை, இது மணத்தக்காளி கீரை. ஈவினிங் வரும்போது எனக்கு கிடச்சிது. ஸோ இனிமேல் கீரை கிடைக்கும். Bye friends.